Welcome to Study Best channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம வந்து TRB SGT exam, அதே மாதிரி group 1, group 2, group 4 எல்லா எக்ஸாமுக்குமே வந்து யூஸ் ஆகிற விதமான தமிழ் நோட்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இயர் வைஸ் கேட்ட தமிழ் முக்கியமான வினாவிடைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறது ஒரு 22 முக்கியமான தமிழ் கொஸ்டின்ஸ் தான். அதாவது 2019 வந்து கேட்ட கொஸ்டின்ஸு ரொம்பவே முக்கியமானது பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். பழியோடு படரா பஞ்சவ வாளி இவ்வடியில் இளங்கோவடிகளால் புகழப்படும் மன்னன் யார்? Answer Pandian Nedunchezhiyan. Second question, ஆட்டினான் என்பதற்கு காரண வினை யாது? ஆன்சர் ஆட்டுவித்தான். விளக்கம் பாருங்க. ஆட்டுவித்தான் என்பதற்கான விளக்கம் வந்து இதில் பார்க்கலாம். எழுவாய் தானே வினையை நிகழ்த்தாமல் வினை நிகழ்வதற்கு காரணமாக இருப்பது காரண வினை எனப்படும். காரண வினைகள் வந்து எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்து உருவாக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு, ஆடினான் அப்படிங்கிறது ஒரு தன்வினை, அவனா பண்ணிட்டு இருக்கிறான். ஆட்டினான் பிறவினை. அடுத்து பாருங்க, ஆட்டுவித்தான் அப்படிங்கிறது காரண வினையில வருது. தேர்ட் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே இப்பாடலில் சிந்து என்பது எதை குறிக்கும்? பாருங்க, விடை பாருங்க, ஒரு வகை இசை பாடலை குறிக்கும். செகண்ட் டைம் ரீட் பண்றேன். சிந்தாமணியாய் இருந்த உனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே இப்பாடலில் சிந்து என்பது எதை குறிக்கும்? ஒரு வகை இசை பாடலை குறிக்கும். ஃபோர்த் கொஸ்டின், எந்தெந்த பயிருக்கு எவ்வளவு இடைவெளி தேவை அப்படின்னு பார்க்கலாம். நெல் நண்டு ஓட, கரும்பு ஏரோட இடைவெளி வேணும். அதே மாதிரி வாழை வண்டியோட இடைவெளி தேவை. தென்னை வந்து தேரோட இடைவெளி தேவை. அகைன் ஒன்ஸ் ரீட் பண்ணுறேன். நெல் வந்து நண்டு ஓட இடைவெளி இருக்கணும், கரும்பு ஏரோட இடைவெளி இருக்கணும், வாழை வண்டியோட இடைவெளி இருக்கணும், தென்னை தேரோட இடைவெளி இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஐந்தாவது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும், சாரி அதில் டைப்பிங் மிஸ்டேக் இருக்குது. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே இருவகை படுத்தப்படுகிறது. அவை முறையே எது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறேன் பாருங்கள். உயிர்மை எழுத்து, குறில் நெடில் எழுத்து, உயிர்மை குறில் எழுத்து, உயிர்மை நெடில்.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் குறில் நெடில் எழுத்து. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே இருவகை படுத்தப்படுகிறது. அவை முறையே குறில் நெடில் எழுத்து. சரியா? அடுத்து ஆறாவது கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். தொலைநகல் இயந்திரம் அப்படின்னா என்ன? ஃபேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளிப்படி இயந்திரம் அப்படின்னா போட்டோ காப்பீஸ். தானியங்கி பண இயந்திரம் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏடிஎம்மோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Automated teller machine. ATM full form என்ன? Automated teller machine. அடுத்து பாருங்க, அட்டை பயன்படுத்தும் இயந்திரம், அதுக்கு என்ன பேரு? Swiping machine. அட்டை பயன்படுத்தும் இயந்திரம்க்கு என்ன பேரு? Swiping machine. அடுத்து 11வது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். தொலைநகல் இயந்திரம் கூடுதல் விவரம் பற்றி பார்க்கலாம். இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காசில்லி என்பவர் பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். அடுத்து பாருங்க, ஒன்ஸ் அகைன் ரீட் பண்ணணும்னா ரீட் பண்ணுறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. 2 டைம்ஸ் ரீட் பண்ணணுமா, கொஸ்டின்ஸ் 1 டைம் ரீட் பண்ணினாலே போதும் அப்படின்னா. தொலைநகல் இயந்திரம் கூடுதல் விவரம் பற்றி இதில் பார்க்கலாம். இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காசில்லி என்பவர் பான் டெலிகிராஃப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். அடுத்து பாருங்க, ஒளிப்படி இயந்திரம், இதோட கூடுதல் விவரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இக்கருவியை, அதாவது ஒளிப்படி இயந்திரம் கருவியை உருவாக்கியவர் யாருன்னா நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கால்சன் ஆவார். இவங்க தான் சேர்ந்து உருவாக்கியிருக்காங்க. இக்கருவியை வந்து ஜெராக்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, தானியங்கி பண இயந்திரம் பற்றிய ஒரு கூடுதல் விவரம் வந்து நம்ம இதில் வந்து பார்க்கலாம். இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளரான ஜான் ஷெப்பர்ட் பாரன் என்பவர் தலைமையிலான குழு இக்கருவியை, அதாவது தானியங்கி பண இயந்திரம் கருவியை உருவாக்கியது. எந்த குழு உருவாக்கியது? இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளரான ஜான் ஷெப்பர்ட் பாரன் என்பவர் தலைமையிலான குழு தான் இந்த தானியங்கி பண இயந்திரம் கருவியை வந்து உருவாக்கியிருக்காங்க. 14வது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அட்டை பயன்படுத்தும் இயந்திரம், இதோட கூடுதல் விவரம் என்னன்னா ஆட்ரியன் ஆஸ்பீல்டு என்பவர் 1962 கடவுச்சொல்லுடன் கூடிய அட்டைக்கு இங்கிலாந்தில் காப்புரிமை பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் வந்து இது பெட்ரோல் தருவதற்கு மட்டுமே வழங்கப்பட்ட காப்புரிமை, பின்னர் அனைத்து பயன்பாட்டுக்குமான காப்புரிமையாக மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, அகைன் ரீட் பண்ணுறேன். அட்டை பயன்படுத்தும் இயந்திரத்தோட கூடுதல் விவரம். ஆட்ரியன் ஆஷ்பீல்டு என்பவர் 1962 கடவுச்சொல் வந்து உருவாக்கியிருக்காங்க. கடவுச்சொல் எப்போ உருவாக்கினாங்க? ஆட்ரியன் ஆஸ்பீல்டு 1962 கடவுச்சொல் வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த அட்டைக்கு இங்கிலாந்தில் வந்து காப்புரிமை வந்து வாங்கியிருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து அந்த காப்புரிமை எப்படி இருந்து பெட்ரோல் தருவதற்கு மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அனைத்து பயன்பாட்டுக்கும் வந்து காப்புரிமையாக மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து 15வது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது. அந்த ரோபோவோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோபியா.
உலகிலேயே முதன் முதலாக சவுதி அரேபியா ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கி இருக்குது. அந்த குடியுரிமை வழங்கிய ரோபோவோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோபியா. ஆன்சர் சோபியா. அடுத்து 16வது கொஸ்டின் வந்து பாருங்க. செய்வாயா என்னும் வினாவிற்கு கை வலிக்கும் என கூறுவது எவ்வகை விடை? ஆன்சர் உருவது கூறல். ஆன்சர் உருவது கூறல். உருவது கூறலோட கூடுதல் விவரம் வந்து நம்ம பார்க்கலாம். தனக்கு நேரக்கூடிய ஒன்றை குறிப்பால் உணர்த்தி ஒரு செயலை செய்ய மறுக்கும் விதமாக விடை கூறுவது உருவது கூறல் விடை. அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க. பாரவண்டி இழுப்பாயா என்ற வினாவிற்கு கை வலிக்கும் என விடை கூறுவது தான் எனது உருவது கூறல் விடை. அடுத்து பாருங்க, உற்றது உரைத்தல் விடை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். விடையை குறிப்பால் பெற வைப்பது உற்றது உரைத்தல் எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க. உற்றது உரைத்தல் எடுத்துக்காட்டு, நீ ஏன் வரவில்லை என்ற வினாவிற்கு தலை வலித்தது என்று விடை கூறுவது. அடுத்தது பாருங்க, 18வது கொஸ்டின், ஏவல் விடை கூடுதல் விவரம் வந்து நம்ம இதில் பார்க்கலாம். ஒரு காரியத்தை சொன்னவரிடமே செய்ய சொல்வது தான் ஏவல் விடை. ஏவல் விடைனா என்ன? ஒரு காரியத்தை செய்ய சொன்னவங்க கிட்டேயே நம்ம செய்ய சொல்வது தான் ஏவல் விடை. எடுத்துக்காட்டு பாருங்க, ஏவல் விடைக்கு எடுத்துக்காட்டு, இதனை செய்வாயா என நம்ம வந்து கேட்டோம்னா நீயே செய் என கூறுவது என விடை ஏவல் விடை. அடுத்து பாருங்க, 19வது கொஸ்டின் பாருங்க, இனமொழி விடை அதோட ஒரு கூடுதல் விவரம் வந்து பார்க்கலாம். இனமொழிக்கு ஒரு பொருளை கேட்கும்போது இல்லை என்று கூறாமல் அதற்கு பதில் வேறு பொருள் உள்ளது என்று கூறுவது இனமொழி விடை. அடுத்து 20வது கொஸ்டின், தூது இலக்கியம் பற்றி நம்ம கூடுதல் விவரம் வந்து பார்க்கலாம். தலைவன் ஒருவன் பால் காதல் கொண்ட தலைவி ஒருத்தி தன் காதலை தலைவனுக்கு உரைத்து அவன் மாலையை பெற்று வருமாறு பாடுவது தூது இலக்கியம்னு சொல்லுவாங்க. கிளி, அன்னம், குயில், மயில், மான், வண்டு, நெஞ்சம், மேகம், தென்றல், தமிழ் ஆகிய 10 பொருள்களில் ஏதேனும் ஒன்றை தூது விடுப்பதாய் வெண்டலை விரவிய கலிவெண்பாவில் இந்நூல் வந்து பாடப்படுகிறது. அடுத்து பாருங்க, 21வது கொஸ்டின், மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவோடு புரையன் சீரூர் பூவில் இந்த பாடல் வரி இடம்பெற்ற 8 தொகை நூல்கள் வந்து எது? பரிபாடல். மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவோடு புரையஞ்சீரூர் பூவில் இந்த பாடல் வரி இடம்பெற்ற 8 தொகை நூல் எது? பரிபாடல். இதோட கூடுதல் விவரம் பாருங்க. அந்த பாடலோட மாயோன் அந்த பாடலோட கூடுதல் விவரம் மதுரை மாநகரை வர்ணித்து இப்பாடலில் பாடப்பட்டுள்ளது. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை இந்த பாட்டில் வந்து மதுரை மாநகரை வர்ணித்து பரிபாடலாக பாடப்பட்டிருக்கு. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. தென் திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற செய்யுள் அடியின் மூலம் அறியலாகும் செய்தி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பறவைகள் வந்து வலசை வந்த செய்தியை தான் இந்த பாடல் வந்து நமக்கு தெரியப்படுத்துது.
இதோட கூடுதல் விவரம் வந்து பார்க்கலாம். பறவைகள் இடம்பெயர்தல், வலசை போதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உணவு, இருப்பிடம், தட்பவெட்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றிற்காக பறவைகள் வந்து இடம்பெயர்கின்றன. ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சத்திமுத்தி புலவர் எழுதிய நாராய் நாராய் செங்கால் நாராய் என்ற பாடலில் உள்ள தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற அடிகள் பறவைகள் வலசை போதல் பற்றி குறிப்பிடுகின்றன. அதாவது நாராய் நாராய் செங்கால் நாராய் இந்த பாட்டு வந்து யார் வந்து எழுதியிருந்தது? சத்திமுத்தி புலவர். இதுக்குள்ள இருந்தே கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அடுத்து ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அந்த சத்திமுத்தி புலவர் வந்து எந்த காலத்துல வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஏறத்தாழ 1500 ஆண்டுகளுக்கு முன் சத்திமுத்தி புலவர் வந்து வாழ்ந்திருக்காங்க. இந்த நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கூடுதல் விவரம் பார்க்குறதே இதனால தான். உள்ளே வந்து நமக்கு கொஸ்டின் இப்போ கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கொடுத்துட்டு என்ன கேட்பாங்க, இது வந்து சரியா தப்பா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னாலே இந்த மாதிரி கூடுதல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுருந்தால் மட்டும்தான் சரியான ஆன்சரை வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுத்து எழுதுறதுக்கு முடியும். ஓகே, இந்த வீடியோ இப்போ நம்ம பார்த்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டடி பெஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் நம்ம வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.